உங்கள் அனைவருக்கும் வணக்கம். பேசுவது கார்த்திக். இளம் எழுத்தாளரும் கவிஞருமான திரு கிருஷ் பாலா அவர்களுடைய பலவீனமான இதயம் புத்தகத்தை பத்தி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இதற்கு முன்னாடி இந்த புத்தகத்துல உள்ள சில முக்கியமான கவிதைகளை வாசித்து விமர்சித்து காணொளியாக பதிவு செஞ்சு இந்த பக்கத்துல பதிவிட்டு இருக்கோம். அந்த வீடியோவுடைய லிங்கை இந்த வீடியோவினுடைய கடைசி பக்கத்திலையும் டைட்டில் கார்ட்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்கறேன். மறக்காம அந்த வீடியோக்களையும் போய் பாருங்க. இந்த வீடியோட அடுத்த ஒரு கவிதையை நம்ம வாசிக்க போறோம், விமர்சிக்க போறோம். அந்த கவிதையை நம்முடைய வாழ்வோடு ஒன்றித்து பார்க்க போறோம். வாசிக்கிறேன், கேளுங்க. கடிதம் எழுத ஒரு ஆசை, இதுதான் அந்த கவிதையினுடைய தலைப்பு. இந்த தலைப்பை வாசித்தவுடனே நான் யாருக்கெல்லாம் கடிதம் எழுதினோ, எனக்கு யார் கடிதம் எழுதுனாங்களோ அவங்களுடைய நினைவுகள் எல்லாம் என்னால அசை போட முடிந்தது. இந்த கடிதம் அப்படிங்கிற ஒரு பழக்கத்தை இந்த தலைமுறை சந்தித்ததா அப்படின்னு கேட்டோம்னா, வெறும் 10ஆம் வகுப்பு 9, 8, 7 ஆகிய வகுப்புல tamil பாடத்துல வெளியூரில் உள்ள உன்னோட நண்பனுக்கு ஒரு கடிதம் எழுதுக அப்படின்னு சொல்லிட்டு பாடப்பகுதியில ஒரு பிரிவாக ஒரு 7 மதிப்பெண் வினாவாக, 8 மதிப்பெண் வினாவாக, 10 மதிப்பெண் வினாவாகத்தான் அதை நாம் கையாண்டு கொண்டிருக்கிறோம் அப்படிங்கறதுல யதார்த்தமான உண்மை ஒளிந்திருக்கிறது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இன்றைய தலைமுறையினர்கள் இன்றைய காலகட்டத்துல யாருக்கும் கடிதம் எழுதுவது கிடையாது அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை அப்படின்னே சொல்லலாம். லைக் இந்த ஆஃபர் லெட்டரு, முக்கியமான அலுவல் சார்ந்த கடிதங்கள் மட்டும்தான் இன்றைக்கும் அது பரிமாற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. அதர்வைஸ் எதுவுமே இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய யங்கர் ஜெனரேஷன் இருக்கட்டும் சரி, குழந்தைகளா இருக்கட்டும் சரி, அவங்க யாருக்குமே நம்ம வந்து இந்த கடிதத்தை பத்தியும் கடிதத்தை எப்படி அனுப்புறது அப்படின்றது கூட தெரியாம இருக்கிறது அப்படிங்கிறது நிதர்சனமான ஒரு உண்மையாகத்தான் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது கடிதம் எழுத ஆசை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவிதையை நூலாசிரியர் எழுதியிருக்கிறாரு. வாசிக்கிறேன். கடிதம் எழுத ஒரு ஆசை, ஆனால் யாருக்கு எழுதுவது, யாரிடம் தருவது? எனக்கு கடிதத்தின் மீது ஒரு ஆசை வந்து விட்டது, நானும் எழுத வேண்டும் என்ற ஒரு ஆர்வம் வந்து விட்டது. சரி, எழுதுறேன், யார்கிட்ட கொடுக்கிறது?
எப்படி தர்றது அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் அரைஸ் ஆகுது. அடுத்து, கடிதம் எழுத முதலில் ஒரு பெயர் வேண்டும். அன்புள்ள அப்பாவுக்கு, அன்புள்ள அம்மாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறோம் இல்லையா? அப்படி நான் எழுதக்கூடிய இந்த கடிதத்தை யாருக்கு எழுத போகிறேன், அப்படி யாராவது ஒருத்தருக்கு நான் எழுதுகிறேன் என்றால் அவர்களுடைய பெயர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தேவைப்படுது. அந்த கடிதத்தினுடைய ஆரம்பத்துல நான் எழுதணும் இல்லையா, அதற்கு எனக்கு பெயர் தேவைப்படுது. அப்ப நூலாசிரியர் சொல்றாரு, அது சரி, அவள் பெயர் போட்டுக் கொள்ளலாம், கடிதம் எழுதணும்னு ஆசை, யாருக்கு எழுதுறதுன்னு தெரியல, சரி பேர் என்ன பேரு, அவ பேரு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவள் பெயரை போட்டுக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண்ணினுடைய பெயரை நூலாசிரியர் அந்த கடிதத்தின் மேல எழுதி ஆரம்பிக்கிறார். சரி, பேரை போட்டாச்சு. இப்ப பாடி ஆஃப் the letter அப்படின்னு சொல்லிட்டு கண்டென்ட் இருக்கும் இல்லையா, என்ன எழுதுறது? நலம் நலமறியாவல், இங்க நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம், அங்க நீங்க நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாடப்பகுதியில நம்ம படித்த அந்த ஒரு ஃபார்மேட் இருக்கும் இல்லையா, அதே மாதிரி எழுதுறாரா இல்ல இந்த இடத்துல நூலாசிரியர் எப்படி இந்த கடிதத்தை ஆரம்பிக்கிறார், எப்படி இந்த கடிதத்தை ஒரு தொனியில் கொண்டு செல்கிறார், எப்படி அந்த கடிதத்தை முடிக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அற்புதமான ஒரு ஒரு ஃபாலோயிங் இருக்கு இந்த இடத்துல. வாசிக்கிறேன் பாருங்க. நான் பேச மறந்ததை எழுதலாம். அவகிட்ட எத்தனையோ விஷயங்களை நான் பேச மறந்துட்டேன், அவற்றை எல்லாவற்றையும் நான் இந்த கடிதத்தில் எழுதிவிட வேண்டும். இல்ல அப்படின்னா இந்த ஒரு கடிதத்துல சில விஷயங்கள் நான் எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு நூலாசிரியர் சொல்றாரு. நான் சொல்லாமல் ஒளித்து வைத்த காதலை எழுதலாம். அந்த பிள்ளைகிட்ட என்னுடைய காதலை சொல்லாம நான் ஒளிச்சு ஒளிச்சு மறைச்சு வச்சிருந்தேன் இல்லையா, அதை இந்த கடிதத்துல வெளிப்படுத்திட்டா என்ன அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிந்தனை கவிஞருக்கு வருது. அதை எழுதிடலாம் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையும் வருது. அடுத்து, நான் முன்பு எழுதி மறைத்து வைத்த கவிதைகளை தாராளமாய் எழுதலாம். அவளுக்காக நான் எழுதிய கவிதைகள் தானே, இந்த கடிதம் அவளுக்காகத்தானே நான் எழுதுறேன். அப்படி அவளுக்காக எழுதும் போது அவளுக்காக எழுதிய கவிதைகளை அதுல தாராளமா எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு நூலாசிரியர் சொல்றார். அவள் தந்த வழிகளை எழுதலாம். அவளை நான் ஒருதலையா காதலிச்சேன், என்னுடைய காதல் அவ ஏத்துக்கிட்டாளா புரிஞ்சுக்கிட்டாளா அதை கண்டு கொண்டாளா அப்படின்னு கூட தெரியாது. அப்படி இருந்தும் எனக்கு அத்தனை வழிகளை கொடுத்த அவளுடைய அந்த நாட்களை நான் அதில் எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு நூலாசிரியர் சொல்றாரு. அடுத்து பாருங்க, என் கன்னத்திடம் அவளால் நான் வடித்த கண்ணீரை சற்று யோசித்து கேட்டு எழுதிடலாம். அவளை நினைச்சு நினைச்சு நான் உருகி அழுதேன், அவளுக்காக நான் அழுதேன், ஏங்குனேன். அப்படி இருக்கும்போது என்னுடைய கண்ணீர் இருக்கு இல்லையா, அந்த கண்ணீர் எவ்வளவு வடிந்திருக்கிறது அதை இந்த கன்னத்திடம் கேட்டு அந்த கடிதத்துல எழுதிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நூலாசிரியர் சொல்றாரு. சரி, எல்லாம் எழுதியாகிவிட்டது. இந்த கடிதத்தை அவளிடம் எப்படி காட்டுவது? கடிதம் எழுதணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருந்தது. அந்த ஆசையை பூர்த்தி செய்யும் விதமாக கடிதம் எழுத உட்கார்றாரு. அப்ப யாருக்கு எழுதுறது, எப்படி கொடுக்கிறது, யார்கிட்ட கொடுத்து கொடுக்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்துச்சு. சரி, அதற்கெல்லாம் நம்ம விடை கொடுத்தாலும் என்ன பேர் போடுறது அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. அவ பேரை போடலாமியா அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய முன்னாள் காதலியையோ இல்ல இன்னாலும் ஒருதலையாக காதலித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த பெண்ணினுடைய பெயரை போட்டு நூலாசிரியர் ஆரம்பிக்கிறார். நலம் நலமறியாவல் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்த காலம் உண்டு. ஆனால் ஒருதலையாக காதலிக்கக்கூடிய ஒரு பெண்ணிடம் ஒரு கடிதத்தை கொடுக்கிறோம் என்றால் அந்த கடிதத்தில் எப்படிப்பட்ட வரிகளும் எப்படிப்பட்ட குசல விசாரிப்புகளும் எப்படிப்பட்ட நம்முடைய அந்த கடித போக்கும் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உன்னை ஒருதலையாக காதலிக்கிறேன், உன்னை ஒருதலையாக காதலித்ததனால் என்னுடைய வலிகள் என்னென்ன, நீ எனக்கு கொடுத்த வலிகள் என்னென்ன, உன்னால் நான் கண்ட இன்பம் என்ன, உன்னால் நான் கண்ட துன்பம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு உனக்காக நான் எழுதிய கவிதைகள் எத்தனையோ இருக்கு. அதையெல்லாம் அந்த கடிதத்துல நூலாசிரியர் குறிப்பிடுறாரு. கடைசியா சரி, எல்லாத்தையும் நான் எழுதிட்டேன், இப்ப யாரு இந்த கடிதத்தை அவகிட்ட கொண்டு போய் சேர்ப்பது அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. இல்ல நானே எப்படி அவகிட்ட கொண்டு போய் காட்டுறது அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருது இல்லையா? அப்படி வரும்போதுதான் நூலாசிரியர் இந்த இடத்துல பயங்கரமான ஒரு ட்விஸ்ட வைக்கிறாரு. இத படித்து முடித்த உடனே, கடிதத்தை எழுதுகிறோம், ஆனா எழுதிய எல்லா கடிதத்தையும் யாருக்காக எழுதணுமோ அவங்க கண்டிப்பா படிச்சுதான் ஆகணுமா, அவங்க கிட்ட கண்டிப்பா போய் சேரணுமா, அவங்களுடைய கைகள் அந்த கடிதத்தை ஏந்தத்தான் வேண்டுமா அப்படிங்கிற கேள்வி எல்லாம் அடுத்த ஒரு 6 லைனை படிச்சதுக்கு அப்புறம் யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன். அது சரி, எழுதிய கடிதமெல்லாம் அனுப்ப வேண்டுமா என்ன? அவளுக்காக நான் எழுதிட்டேன், அவளுக்காக நான் என்னுடைய எல்லா உணர்ச்சிகளையும் அந்த கடிதத்துல கொட்டிட்டேன், கொட்டிய உணர்ச்சிகளை நான் அவகிட்ட கொண்டு போய் சேர்க்கணுமா என்ன? இல்ல இல்ல, அவளுக்காக நான் ஒரு கடிதம் எழுதுகிறேன் அப்படிங்கிறது கூட அவளுக்கு தெரியாது இல்லையா? கடைசி 3 லைன்ல ரொம்ப பிச்சிருப்பாரு.
அவளுக்கு எழுதிய இந்த 100வது கடிதமும் என்னிடமே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நூலாசிரியர் முடிச்சிருப்பார். 99 கடிதத்தை எழுதி அந்த 99 கடிதத்தையும் அனுப்ப வேண்டுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியோட தன்னிடமே வைத்திருக்கக்கூடிய அந்த ஒரு காதலன் 100வது கடிதத்தையும் யாரு பேருக்குன்னு தெரியாம திரும்ப அவ பேரே போட்டு அந்த 100வது கடிதத்திலையும் அந்த 99 முறை என்ன அந்த நூலாசிரியர் அந்த கவிஞர் சொல்லி அந்த கடிதத்தை நிரப்பினார்களோ அதே விஷயத்தை அதே தொனியுடன் அதே ஒரு ஆரவாரத்தோடு அதே ஒரு கவலையோடு அதே ஒரு இன்பத்தோடு அதே ஒரு குழந்தையை போலயே எழுதி 100வது கடிதத்தையும் நான் அனுப்ப ஆசைப்படல, இந்த 99 கடிதத்தோட சேர்த்து இந்த 100வது கடிதத்தையும் நானே வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முடித்த விதம் அப்படிங்கிறது இன்னும் ஆழமாக வந்து பாதித்த ஒரு கவிதையாக ஒரு கடிதமாக இருக்கிறது அப்படின்னே சொல்லலாம். கடிதம் எழுத ஒரு ஆசை எல்லாருக்கும் வாழ்வுல. தனக்கு யாராவது ஒருத்தர் கடிதம் எழுத மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருந்திருக்கும். 90கள் காலகட்டத்துல இல்லைன்னா 2000 உடைய அந்த முதற் காலகட்டம் ஒரு 10 ஆண்டுகள் ஒரு 15 ஆண்டுகள் பார்க்கும் பொழுது இந்த கடித போக்குவரத்து அப்படிங்கிறது அதிகமாகவே இருந்தது. அந்த கடித போக்குவரத்தினுடைய அன்பையும் காதலையும் சுவையையும் எதிர்பார்ப்பையும் இதற்கு முந்தைய தலைமுறை ஆழமாக அதை ஒரு ஒரு அனுசரணையோடு அதை அனுபவித்திருந்தது. ஆனா இன்றைக்கு இருக்கக்கூடிய தலைமுறையினர்களுக்கு அந்த கடிதம், அந்த கடிதத்தினுடைய அத்தியாவசியம் அவசியம் என்ன அப்படின்னே தெரியாம போயிருச்சு. அதனாலதான் இந்த தபால் துறையில வந்து சக மனிதருக்கு கடிதம் எழுதக்கூடிய அந்த ஒரு பண்பு அப்படிங்கிறதே முற்றிலும் மறைந்து போய்விட்டது அப்படின்னே சொல்லலாம். அங்கங்க ஒன்றிரண்டுன்னு மிஞ்சி போயிருக்கு. என்னுடைய தனிப்பட்ட அனுபவத்தை பாத்தீங்க அப்படின்னா, நிறைய புத்தகங்கள் படிக்க ஆரம்பித்த பிறகுதான் கடிதம் எழுத வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஆசை எனக்கும் ஏற்பட்டது. நானும் கடிதம் எழுதி நேருக்கு நேராக முகம் பார்த்து கொடுக்காம அஞ்சல் வழியா அவங்களுடைய வீட்டு முகவரிக்கே அனுப்புன கதையெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 கடிதங்கள் நான் அப்படி ரொம்ப நெருங்கிய நண்பர்களும் நண்பர்கள் வட்டாரத்திற்கு அனுப்பியிருப்பேன். எனக்கு ஒரு 2-3 நண்பர்கள் அந்த கடிதத்தை அஞ்சல் வழியாக என்னுடைய வீட்டிற்கு வந்தது அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கிறது. இன்னும் அதிகமாக ஆசை இருக்கிறது. நண்பர்கள் பெரும்பாலும் தொலைபேசி வழியாகவும் இந்த வாட்ஸ்அப், Instagram, Facebook, Twitter அதையும் தாண்டி கடிதத்தின் மூலமாக வருடத்திற்கு ஒரு கடிதமாவது என்னை வந்து சேர வேண்டும் அப்படிங்கிற ஒரு பேராசை, வருஷத்துக்கே ஒன்னாச்சு வரணும் அப்படிங்கிற ஒரு பேராசை எனக்கு இருக்கிறது. உங்களுக்கு யாராச்சும் கடிதம் எழுதி இப்பயும் அனுப்பிக்கிட்டு இருக்காங்களா இல்ல அனுப்பியிருக்காங்களா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்து வரக்கூடிய காணொளிகளையும் நம்ம இந்த புத்தகத்துல உள்ள இன்னும் சில உயிர்ப்பான கவிதைகளை வாசிப்போம், விமர்சிப்போம், கொண்டாடுவோம், பகிர்ந்துக்குவோம். தொடர்ந்து இணைந்திருங்க, பேசுவோம். நன்றி. வாழ்க tamil.